தண்ணீர்மலைஆண்டவனே இயற்றியவர் லெ.சக்திகுமார். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. தண்ணீர் மலை ஆண்டவனே, தர்மம் தழைக்க செய்பவனே, நெஞ்சின் தாகம் தீர்ந்திடவே உன்னை தேடி வருகின்றோம். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. காவடி தாங்கி வருகின்றோம், கால்நடையாக வருகின்றோம். தண்ணீர் மலையில் இருப்பவனே உன் திருவருள் தந்து காத்திடுக. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. உலகம் முழுதும் உன் கோயில் திருப்பணி செய்து வழிபட்டோம். உள்ள கோயில் உன் கோயில் உன்னை நினைத்தே வழிபட்டோம். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. உள்ளம் தெளிவினை பெற்றிடவே உள்ளளி பூக்கச் செய்திடுவாய். உலகம் காக்கும் பரம்பொருளே தண்ணீர் மலையின் ஆண்டவனே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. உலகம் முழுதும் வாழுகின்ற உன்னருள் பெற்ற பக்தர்களும் உன்னை காண வருகின்றார், உன் புகழ் பாடி பரவுகின்றார். வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. உள்ளம் முருகி வேண்டுகின்றார், காவடி தாங்கி ஆடுகின்றார். உலகம் தழைத்து உயர்வுறவே எழுவாய் தண்ணீர் மலையானே. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. வாழ்வில் சோதனை எத்தனையோ, வருத்தும் நோய்கள் எத்தனையோ, வாட்டும் பயங்கள் எத்தனையோ, ஆசை பேய்கள் எத்தனையோ. வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA வேல்வேல் MURUGA வேல் MURUGA. எத்தனை எத்தனை இன்னலப்பா ஒரு எல்லைக்குட்பட்ட வாழ்க்கையினில் அத்தனை இன்னலும் அகன்றுவிட உன் திருவருள் தந்து காத்திடுக.
வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA. தண்ணீர் மலை ஆண்டவனே திருவடி பணிந்து வணங்குகின்றோம். மனத்தின் மாசுகள் கலைந்திடப்பா, மகிழ்ச்சிகள் பொங்க செய்திடப்பா. வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA. நானிலம் போற்றும் நல்லவராய் திருப்பணிகள் செய்து வாழ்ந்திடவே உன் உன்னருள் தந்து காத்திடுக தண்ணீர் மலை ஆண்டவனே. வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA வேல் வேல் MURUGA வேல் MURUGA.